Hi friends, welcome to Arun's terrace garden. நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரிதான், இல்லை வேலை பார்த்தாலும் சரிதான், விவசாயத்தையும் சேர்த்து கற்றுக்குங்க. அதுதான் உங்களுக்கு நஞ்சு இல்லாத உணவை கொடுக்குங்க. நம்ம இங்கே மாடி தோட்டம் அமைச்சு கொடுக்க வந்திருக்கோம். மாடி தோட்டம் மட்டும் அமைச்சு கொடுக்கலங்க, கூடவே விவசாயத்தையும் சேர்த்து கற்றுத்தருகிறோங்க. அதாவது மாடித்தோட்ட விவசாயங்க. இந்த மாடித்தோட்ட விவசாயத்தில் முதல்ல கற்றுக்க வேண்டியது அப்படின்னா இந்த மண் கலவை தாங்க. இப்போ நிலத்தில் செய்கிற விவசாயத்தை விட மாடியில் செய்யக்கூடிய விவசாயம் கொஞ்சம் கடினமானது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நிலத்தில் செய்கிறதும் கடினமானது தான். இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்ட சத்துக்கள் இயற்கையாகவே இங்கே கிடைக்காது, நம்ம செயற்கையாக தான் சேர்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மண்ணில் பல நுண்ணுயிரிகளை பெருக்கமடைய செய்ய போகிறோங்க. அதுதான் முக்கியமான ப்ராசஸ் இந்த மாடி தோட்டத்தில் அப்படின்னா இந்த மண் கலவையை நம்ம சொல்லலாங்க. ஒரு அருமையான மண் கலவையை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எப்படி வேணாலும் நம்ம பயிர் பண்ணி அதிலிருந்து நம்ம அறுவடை எடுத்துக்க முடியுங்க. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸ், மண்கலவையோட ஃபஸ்ட்டு ப்ராசஸ் அப்படின்னா இந்த கோகோ பீட்டு தான். இந்த கோகோ பீட்டை நல்லா ஊற வச்சு புழிஞ்சு எடுக்கிறதுக்கு நம்ம ஈஸியாக இதேமாரி நம்ம க்ரோ பேக் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது என்ன க்ரோ பேக் அப்படின்னா ஜியோ ஃபேப்ரிக் க்ரோ பேக்குங்க. இதில் நீங்கள் ட்ரைன் ஹோல்லாம் இருக்காது, டைரெக்டாக போட்டு தண்ணி விட்டோம் அப்படின்னா கீழே போயிடும். அது மட்டும் இல்லை, லோ ஈஸி கோகோ பீட் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா சாயம் அதிகம் போகாதுங்க. நம்ம விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகளும் ஈஸியாக கற்றுப்பாங்க. இப்போ இந்த பசங்களுக்கும் அப்படி தாங்க. இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குது. நம்ம அவங்களுக்கு சான்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். இப்போ அவங்க ஈஸியாக மண்வெட்டி எப்படி பிடிக்கணும், மண்ணை எப்படி அள்ளணும், அது க்ரோ பேக்கில் எப்படி போடணும் அப்படின்னு அவங்க லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஆப்ஷனே அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அவங்க எப்படி கற்றுப்பாங்க? அதனால் பார்க்கக்கூடிய நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு தோட்டம் அமைச்சு அவங்களுக்கும் இதே மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுங்க. அவங்களும் நிறைய லேர்ன் பண்ணிப்பாங்க. மண்ணில் விளையாண்டாலே நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்குங்க. இப்போ இவங்களுக்கு மண் கலவை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட நூறு பேக்குக்கு மேலே நம்ம ரெடி பண்ணோம். இது எங்கே அப்படின்னா குளோபல் இன்ஃபோசிட்டி பெருங்குடிங்க. பிண்டி பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், குளோபல் இன்ஃபோசிட்டி தெரியுது பாருங்கள். ஸோ அங்கேருந்து ஒரு அறநூறு மீட்டர் இருக்கும், அவ்வளோதான். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா கூட நம்ம மாடி தோட்டம் தெரியும். இப்போ மண் கலவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை ரெடி பண்ணி ஒரு ஒரு மாதம் அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா உள்ளவே நுண்ணுயிர்கள் பெருக்கும். அதுக்காக அவங்க வந்து பார்க்கணும் எப்படி அதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக டைரெக்டாக அவங்க வீட்டிலேயே வச்சு மண் கலவை போட ஆரம்பிச்சிட்டோம். இது போட்டு முடிக்கவே கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ மாடி தோட்டத்தில் அடுத்த ப்ராசஸ் வந்து ஸ்டாண்டு தாங்க. இப்போ ஸ்டாண்டுக்கு முன்னாடி ப்ராசஸ் என்ன அப்படின்னா இங்கே வந்து வாட்டர் ப்ரூஃபிங்லாம் பண்ணியிருக்காங்களாம். டேம் ப்ரூஃப் அடித்து, அதாவது மாடி சேஃப்டியாக இருக்கா அப்படின்னு நம்ம ஒரு செக் பண்ணிக்கணும். எங்கேயாவது கிராக் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஓனர்கிட்ட சொல்லிவிட்டு அந்த கிராக்கை வந்து ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் பெயிண்ட்லாம் அடித்து பக்காவாக ரெடியாக இருந்துச்சு. அதனால் நம்ம ஸ்டாண்டை ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ தேவையான ஸ்டாண்ட் எங்கெங்கெல்லாம் முக்கால் இன்ச்சு பைப்பு தேவைப்படுமோ அங்கெல்லாம் முக்கால், ஒன்று இன்ச்சு தேவைப்படுற இடத்துல ஒன்று இன்ச்சு, அதுக்கப்புறம் பிளான்டர் பாக்ஸ், அதுக்கப்புறம் ஜியோ ஃபேப்ரிக் க்ரோ பேக், இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி அருமையாக செட் பண்ண ஆரம்பித்தாச்சுங்க.
இங்கே ஒரு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ட்ரீ வைக்கிறதுக்கெல்லாம் நம்ம ஆயில் கண்டெய்னர் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ ஆயில் கண்டெய்னரை ரெண்டாக கட் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீ வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சுங்க. இங்கே வந்து ரெண்டு ஸ்டாண்டு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கிளிம்பர்ஸை போட்டுக்கலாம். அழகாக டைமண்ட் டிசைனில் யூவி ட்ரீட்டட் ரோப்பை வச்சு சூப்பராக பின்னியாச்சுங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எண்பது இன்ச்சு உங்களுக்கு லென்த்து கிடைக்குங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா லென்த்து கிடைக்குங்க. கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இதில் கொடி படுறதுக்கு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா எல்லா கொடியும் நீங்கள் போட்டுக்கலாம். அவரைக்காய் போடுறதாலும் போட்டுக்கலாம், புடலங்காய் போட்டுக்கலாம், பாகற்காய், பீர்க்கங்காய் எல்லாமே போட்டுக்கலாம். இந்த பக்கம் வெர்டிக்கலும் ஒரு பந்தல் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் கோவக்காய் விட்டுருக்கலாம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பிளான்டர் பாக்ஸ் வச்சுருக்கோம். அதுலேயும் வந்து கொடி படுறதுக்கு ஆப்ஷன் செட் பண்ணி கொடுத்தாச்சுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கீழே ஸ்டாண்டு இருக்கணும். ஸ்டாண்டு இருந்தால் மட்டும்தான் நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா பந்தல் போட முடியும். அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். கீழே வந்து எல்லாமே eighteen cross eighteen grow bag வச்சுருக்கோம். இது வந்து கொடி போடுறதுக்காக நம்ம செட் பண்ணதுனால பேகும் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கோம். இந்த பக்கம் ஃபுல்லாகவே கீரைக்குங்க. கீரை தான் நிறையா இவங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க. அதனால் கீரை வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே பேக் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். கருவேப்பிள்ளை, மருதாணி, சுண்டைக்காய், அதுக்கப்புறம் வல்லாரைக்கீரை, அதேமாதிரி கீரை நிறைய ஐட்டம் போட்டு கொடுத்துருக்கோம். எல்லாமே சூப்பராக வளர்ந்துருக்கு. இந்த பக்கம் புதினா, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், அதுக்கப்புறம் ஓமவல்லி, அதே மாதிரி மிளகாய், அந்த பக்கம் ஒரு கத்திரிக்காய், அதே மாதிரி ட்ராகன் ஃப்ரூட்டு. இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ட்ரீ வச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து மல்பெரி, அதுக்கப்புறம் வாட்டர் ஆப்பிள், ஸ்டார் ஃப்ரூட்டு, சப்போட்டா, அதுக்கப்புறம் வந்து ஃபிக்கு அப்படின்ட்டு நிறையா வந்து பார்த்திங்கன்னா ட்ரீ வச்சு கொடுத்துருக்கோம். இந்த பக்கமும் கீரை போட்டிருக்கோம். இந்த பக்கம் நெல்லிக்காய் வச்சு கொடுத்துருக்கோம். இப்போ ஓவராலாக மேலேருந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா அட்ராக்டிவாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். நீட்டாக செட் பண்ணி கொடுத்தாச்சு. அதே மாதிரி இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணி கார்டனுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பக்காவாக பார்த்துக்கிறாங்க. நிறைய இடத்துல வந்து நம்ம Garden செட் பண்ணி கொடுத்துருவோம். அவங்க பார்க்க மாட்டாங்க. பூச்சி வந்தால் அதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. பட் இவங்க டெய்லி வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருவாங்க, இந்த பூச்சி வந்திருக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான சொல்யூஷன் டெய்லி நம்ம கொடுத்துருவோங்க. இவங்களும் சரி, இவங்க வீட்டு குழந்தைங்களும் சரி நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கிறதுனால நல்லாவே வளர்ந்துக்கிட்டு வருதுங்க. நல்லாவே பார்த்துக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே Garden மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ட்ரீயில் வந்து நிறையவே ஊடு பயிராக கீரையெல்லாம் இவங்களுக்கு போட்டு கொடுத்தோம். கீரையெல்லாம் நிறையவே அறுவடை பண்ணாங்க. அறுவடை பண்ணிவிட்டு அவங்க வீட்டில் ஐயோ கீரை சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு, ஆனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கீரை கிடைக்காத காலம் போய் இப்போ வந்து கீரை மீற ஆரம்பிச்சிருச்சு இவங்க வீட்டில். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீரை இவங்களுக்கு அறுவடை கொடுத்துக்கிட்டே இருக்குது. நீங்களும் ஒரு மரப்பயிர் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஊடு பயிராக கீரையை போட்டு பாருங்கள், செம்மையாக வரும். இங்கே பாருங்களேன் எவ்வளோ இருக்குது, பார்க்கவே அப்படியே அழகாக இருக்கும், கண்ணில் ஒத்திக்கலாம் போல் அந்த அளவுக்கு கீரைங்க. இது வந்து ஃபிக்கில் போட்டு வச்சுருக்கோம். ஃபிக்கும் காய்ச்சிருக்கு ஒன்று ஒன்று.
இப்போ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸ்லாம் நிறையா வாங்கி அவங்களும் ஒன் பை ஒன்னாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளை டிபெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா கார்டனை நல்லா பார்த்துப்பாங்க. இப்போ இந்த பக்கம் என்னென்னலாம் வளர்ந்துருக்குன்னு நம்ம பார்க்கலாங்க. இப்போ ட்ரீ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு வச்சு கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் ட்ராகன் ஃப்ரூட் வேறு வச்சு கொடுத்துருக்கோம். இது கத்திரிக்காய். இந்த சில்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்குங்க. அதில் வந்து வைரஸ் வந்துருச்சு அப்படின்னா மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம. இது வந்து மின்ட்டு அவங்களே தான் வச்சாங்க. ஆஞ்சிட்டு சொறி வச்சாங்க, சூப்பராக அதுவே வளர்ந்துடுச்சு. இது மாதிரி அவங்க ஒன்று ஒன்றா அவங்க வந்து வளர்த்து லேர்ன் பண்ணும்போது ஈஸியாக அவங்க கற்றுக்கலாங்க. என்ன செடியில் என்ன ப்ராப்ளம் வருது, அதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிற மாதிரி நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஈஸியாக நெக்ஸ்ட் இயர்லேருந்து அவங்க பிக்கப் ஆகிடுவாங்க. இப்போ இந்த வருஷமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு அவங்க வளர்த்துருக்கிறதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காய், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிள்ளை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மருதாணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை. பாலக்கீரையெல்லாம் பார்த்துட்டு அறுவடை பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பாலக்கீரைலாம் நல்லா வந்துருச்சுங்க, இப்போயே அறுவடை பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் அறுவடை பண்ணிட்டாங்க பாலக்கீரையை. அதுக்கப்புறம் மஞ்சள் போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பொன்னாங்கண்ணி கீரைலாம் ரெண்டு வாட்டி அறுவடை பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாகவே கீரைகள் தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே பீர்க்கங்காய், கொடி பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் கிழங்குலாம் கூட இவங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். நம்ம வீட்டில் இல்லாத கிழங்கு கூட இவங்கள்ட்ட நான் போட்டு கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் இடமே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி எல்லாமே சூப்பராக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. பீர்க்கங்கள்லாம் சூப்பராக ஒரு அதாவது நீட்டாகவே அறுவடை பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பனியன் கட்டி தொங்க விட்டுருக்காங்களே, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காயோட பிஞ்சு உள்ளே இருக்குங்க. அழகாக பாலினேட் பண்ணிவிட்டு இப்போ ஈவினிங் தான் இந்த பூலாம் பூக்கும். அழகாக அவங்களே செல்ஃப் பாலினேட் பண்ணி விட்டேன்னு சொன்னாங்க. எல்லாமே தரமான பிஞ்சாக வந்துருச்சு. அழகாக மூடி வச்சுட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாளில் நம்ம அறுவடை பண்ணி சாப்பிட்றலாங்க. அழுத்தி பார்த்திங்கன்னா போதும். அது வந்து பார்த்திங்கன்னா அமுங்குச்சு அப்படின்னா பிஞ்சாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி அழுத்த முடியல அப்படின்னா முத்திருச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த ரேஷியோவில் பார்த்துட்டு நம்ம இதை பீர்க்கங்காயாக அறுவடை பண்ணி சாப்பிட்றலாம். இது வந்து கொடியில் ஏறிக்கிட்டு இருக்குங்க. மூணு பிஞ்சு அழகாக விட்டுருக்கு. பீர்க்கங்காயோட ஸ்டேட்டஸ் அது. இந்த பக்கம் கொடியில் காராமணி ஏற்றி விட்டுருக்கோம். இங்கே கத்திரிக்காய் இருக்குது, வெண்டைக்காய் வந்துகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் சிகப்பு பசலை, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காராமணி, அதுக்கப்புறம் கிழங்கும் போட்டு கொடுத்துருக்கோம். ரெண்டு மூணு ராசவள்ளி கிழங்கு, வெள்ளை, அதுக்கப்புறம் பர்பிள், அதுக்கப்புறம் ஏர் பொட்டேட்டோ, இதெல்லாம் போட்டு கொடுத்துருக்கோம். பிளான்டர் பாக்ஸில் அவங்க வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நிறைய சீட்ஸ்லாம் வாங்கியிருந்தாங்க. அதெல்லாம் போட போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போட்டவுடனே எப்படி வளருதுன்னு பார்ப்போம். இவங்களுக்கு ரெண்டு பக்கமும் பால்கனி மாதிரி ஸ்பேஸ் இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து கொஞ்சம் செடி வச்சுருக்கோம். அது என்னென்னா மல்லி வச்சுருக்கோம், டேபிள் லெமன் வச்சுருக்கோம், அப்புறம் சின்ன நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம்ல அது வச்சுருக்கோம். இங்கே வந்து மாயன் கீரை, அதுக்கப்புறம் சண்டிக்கீரை, இதெல்லாம் கீழே வச்சோம். திரும்பி அவங்க மேலே எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம கீரை போட்டு கொடுத்தோம். இது வந்து முளைக்கீரையும் இன்னொரு கீரை வந்து இதுக்கு யாராவது தெரிஞ்சிச்சுன்னா கரெக்டாக கமெண்ட்ஸில் என்ன கீரைன்னு கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம். அடுத்த ஒரு கீரை, ரெண்டாவது கீரையும் முளைக்கீரை தான். மூணாவதாக ஒன்று போட்டிருக்கோம் இல்லையா, மூணாவது பேக்கில் இருக்கக்கூடிய கீரை என்ன கீரை அப்படின்னு யாராவது கரெக்டாக சொல்லுங்கள். ஒரு க்ளூ வேணால் கொடுக்குறேன். இதை வந்து சேலட்டில் வச்சு அப்படியே சாப்பிட முடியும் ஒரு கீரை. இந்த கீரை என்ன கீரைன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ஃபைனலாக வெள்ளைப்பூச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிளான்ட்டில் வந்து இருந்தது. அதனால் வைரஸ் தாக்குதல் இருந்துச்சு. அதை கட்டுப்படுத்துறதுக்கு இவங்களுக்கு மஞ்சள் அட்டை வாங்க சொல்லியிருந்தேன். இப்போ மஞ்சள் அட்டை வாங்கி அதையும் நம்ம கட்ட போகிறோங்க. அது எப்படி கட்டலான்னு சொல்லி கொடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து அதை கட்டிப்பாங்க. இது மஞ்சள் அட்டையை. இந்த மஞ்சள் அட்டையை நம்ம கொடி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல கட்டி விட்டோம் அப்படின்னா இருக்கிற பூச்செல்லாம் வந்து மாட்டிக்கும். அதுக்காக மஞ்சள் அட்டையை நம்ம கட்டுறோங்க. இது குழந்தைக்கு சொல்லி கொடுத்தாச்சுங்க. அவங்களும் கரெக்டாக வந்து ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. இந்த வெண்டை செடியை சுற்றி தான் இந்த வெள்ளை பூச்சி வந்து அடியில் உட்காரும். அதுக்காக அங்கே வச்சுட்டோம் அப்படின்னா அழகாக வந்து மாட்டிக்குங்க. அங்கேயே வச்சாச்சுங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடி தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை மாதிரி இன்னோவேட்டிவாக Garden அமைக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.